அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava om YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழை தான் பார்க்க போகிறோம். அது என்ன திருப்புகழ்னு பார்த்தீங்கன்னா, திருமாந்துறை திருப்புகழ். இந்த திருப்புகழோட அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருக்குது. நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அந்த பவர் இந்த திருப்புகழுக்கு இருக்குது. எல்லா திருப்புகழுமே இருக்குது. இது ஒரு ஸ்பெஷலான திருப்புகழ்னு சொல்லலாம். அந்த அளவு இந்த பாடல் வரிகளும் இருக்கும். அதை arunagirinathar அந்த அளவு உணர்ந்து பாடியிருப்பார். ஸோ இந்த பாடலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதனுடைய பொருளும் நான் இந்த பாடலுக்கு அடுத்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் வந்து கேளுங்க. ஏன்னா எந்த ஒரு பாடலுமே நம்ம அதனுடைய பொருள் தெரிஞ்சு படிக்கும்போது தான் அதனுடைய அர்த்தம் புரிஞ்சாதான் நமக்கு வந்து அதனுடைய முழு பலன் கிடைக்கும். ப்ளஸ் மனசில் வந்து அது நல்லா பதியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி. ஆங்குடல் வளைந்து நீங்கு பல் நெகிழ்ந்து ஆஞ்சு தளர் சிந்தை தடுமாறி. ஆர்ந்துல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஆர்ந்துல கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டுகள் பல சென்று கிடையோடே. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வு அழிந்து உயிர் போமுன். ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்துணர்வழிந்து உயிர் போமுன். ஓங்கு மயில் வந்து சேன் பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா. வேங்கையும் உயர்ந்த தீம்புணம் இருந்த வேந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனேன். மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. மாந்தர்தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே.
மாந்துறை அமர்ந்த பெருமாளே, மாந்துறை அமர்ந்த பெருமாளே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாடலோட மீனிங்கை பார்க்கலாம். ஆங்குடல் வளைந்து, அதாவது நன்றாக இருந்த குடல் வந்து வளைவு பெற்று கூன் விழுந்து, அதுக்கடுத்து நீங்கு பல் நெகிழ்ந்து, விழ வேண்டிய பற்கள் எல்லாம் தளர்ச்சி அடைந்து, ஆய்ஞ்சு தளர் சிந்தை தடுமாறி, அதாவது ஆய்ந்து ஓய்ந்து மனம் தடுமாற்றம் அடைந்து, ஆர்ந்துள்ள கடன்கள் வாங்கவும் அறிந்து, வர வேண்டிய கடன்களை வாங்க வேண்டிய இடங்களில் வாங்கி, அதாவது வயசாகிட்டாவே என்ன பண்ணுவாங்க எல்லாரும் பெரியவங்க வந்து அவங்கள பிள்ளைகளுக்கோ பேரன்மார்களுக்கோ சொல்லுவாங்க, ஓகே இங்கே எல்லாம் கடன் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் போய் வாங்கிடுங்க, அந்த மாதிரி செட்டில்மெண்ட் எல்லாம் வாங்குறதுக்கு அந்த மாதிரி பண்ணி ஆண்டு பல சென்று கிடையோடே, இவ்வாறு பல வருஷம் அப்படியே செல்ல செல்ல அப்படியே படுத்த படுக்கை ஆயிட்டு, ஊங்கிருமல் வந்து மிகுந்த இருமல் நோய் ஏற்பட்டு, ஏன்னா படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அஃப்கோர்ஸ் இருமல் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு நோயாக வரும். இருமல் நோய் ஏற்பட்டு வீங்கு குடல் நொந்து, அதுக்கப்புறமா வந்து அந்த குடல் எல்லாம் வீங்கி போய் அதுக்கப்புறமா வந்து நோய் உற்று ஓய்ந்துணர் வழிந்து உயிர் போமுன், இப்படியே ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக படுக்கையாக இருந்து அதுக்கப்புறமா சோர்வடைந்து உணர்ச்சியும் அடங்கி ஒரு கட்டத்தில் வந்து உணர்ச்சி எதுவும் இல்லாமல் பேச்சு மூச்சு இல்லாமல் உயிர் போகிறதுக்கு முன்னாடி ஓங்குமயில் வந்து, ஓங்குமயில் வந்தன்னா விளங்கி நிற்கும் ஒரு அப்படியே பிரம்மாண்டமான மயில் மேலே நீ வந்து என்னை காப்பாற்றணும் முருகா அப்படின்னு சொல்றாரு. சேன் பெற இசைந்து, அதாவது நான் வந்து இந்த சொர்க்கத்துக்கு உன்னுடைய விண்ணுலகை அடைவதற்கு நீ மனம் இறங்கி ஊன்றிய பதங்கள் தருவாயே, உன்னுடைய நிலை பெற்ற உன் திருவடிகளை தருவாயாக முருகா அப்படின்னு சொல்றாரு. மேலும் வேங்கை உயர்ந்த தீம்புணம் இருந்த, அதாவது அந்த வேங்கை மரங்கள் அதிகமாகவும் உயரமாகவும் இருந்த அந்த திணை பயிர்களுக்கு இடையே இருந்த, அதாவது இது இவர் சொல்ற சினாரியோ பார்த்தீங்கன்னா, வள்ளியம்மையார் வந்து அந்த திணை இது காவலாக இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ அங்கே ஒரு வேங்கை மரமாக வந்து அந்த மரங்கள் நடுவுல இவர் ஒரு வேங்கை மரமாக மாறி ஒழிஞ்சிக்கிட்டாரு திரும்ப. ஏன்னா அந்த வள்ளியம்மையாரோட அப்பா வரும்போது அந்த இன்ஸ்டன்ஸ் இங்கே சொல்றாரு. வேங்கை மரங்களும் வேங்கை உயர்ந்த தீம்புணம் இருந்த திணைப்பெரும் மிகுந்த வயலிலே இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா, அப்போ வந்து அந்த அழகிய தேவி வள்ளி தேவியின் மணவாளனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச, அதாவது வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் எல்லாரும் அவர்கள் கேட்டுக்கிட்ட அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நடக்கணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வேண்டிய பதங்கள் புரிவோனே, அவர்களுடைய விரும்பிய வரங்களெல்லாம் அளிக்கக்கூடிய திருவடிகளை கொடுப்பவனே முருகா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து, அதாவது இப்போ அவர் அந்த இருக்கக்கூடிய அந்த திருமாந்துறையோட புகழ சொல்றாரு. அது எப்படி இருக்கா, மாம்பழம் உடைந்து அதன் சாறு, அவ்வளோ மாமரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடம், அதில் மாம்பழங்கள் எல்லாம் காய்ச்சி அதனுடைய சாரெல்லாம் அப்படியே வயலில் நிறைஞ்சு போய் அப்படியே வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா, அதாவது அந்த தண்ணிக்கு பதிலாக அந்த மாம்பழ சாரே வந்து ஃபுல்லாக வந்து போய் அந்த நெற்பயிரெல்லாம் விளையுதான், அந்த அளவுக்கு வளமான சோழ நாடா அப்படின்னு சொல்றாரு. மாந்தர் தவர் உம்பர் கோன் பரவி நின்ற, அதாவது மனிதர்களும் தவசிகளும் தேவேந்திரனும் பரவி போற்றி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. இப்படி மனிதர்களும் தவசிகளும் உம்பர் கோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களின் தலைவனாக இந்திரனும் போய் திருமாந்துறை தலத்தில் இருக்கும் முருகனை இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இந்த பாடலுடைய பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் om saravanabhava om என்ற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காமல் பிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். om saravanabhava om.